ஜீ தமிழில் Sandhya ragam serial சூப்பராகவே போயிட்டுருக்குது. மாயா சீனு கேரக்டர் வந்து ரொம்பவே அட்டகாசமாக தான் போயிட்டுருக்குது. இப்படிப்பட்ட கேரக்டரில் பார்த்தோம்னா சீனுவுக்கு ஃபஸ்ட்டு சாருவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரிக்கு இருந்தாங்க. ஆனால் வந்து மாயா கழுத்தில் வந்து சீனு தாலி கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் சாருவோட கேரக்டரை வந்து அப்படி கொண்டு வராமையே இருந்தாங்க. இப்போ ஒன்றும் பார்த்தோம்னா சாருவோட கேரக்டர் வந்து புதுசாக கொண்டுட்டு வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கேரக்டருக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வந்து கதையில் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே கொடுக்குற மாதிரிக்கு இருக்கிறாங்களாம். அப்படி இருக்கும்போது பழைய சாருவை போட்டால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு வித்யா நம்பர் 1 சீரியலில் வித்யாவாக நடித்த அந்த நடிகையை தான் வந்து சாருவோட கேரக்டருக்கு வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்களாம். ஏன்னா மாயாவுக்கு போட்டியாக தான் அவங்க வந்து சாருவோட கேரக்டர் வந்து ஏற்படுத்த போகிறனால அந்த கேரக்டருக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே கவனம் செலுத்துகிறாங்க. அதனால பழைய சாருவை போட்டால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு வித்யா நம்பர் 1 நடிகையே அவங்க சாரு கேரக்டருக்கு கொண்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் Sandhya ragam serial வந்து டிஆர்பியில் சூப்பரான ஒரு நல்ல ஒரு இடத்தையே பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். கதையும் வந்து இப்போ விறுவிறுப்பாக கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால மாயாவோட கேரக்டருக்கு வந்து ஆப்போசிட்டாக கொண்டுட்டு வர்றதுக்கு தான் சாருவோட கேரக்டருக்கு அவங்க வித்யாவை கொண்டுட்டு வராங்க. அவங்க மட்டும் இப்போ ரகுராம வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா கூடுதலாகவே வந்து இந்த கதையை வந்து விறுவிறுப்பாக தான் கொண்டுட்டு போக போகிறாங்கன்னு சொல்லணும். மாயாவுக்கும் சாருவுக்கும் வந்து அடுத்து தான் அந்த கதையை வந்து என்ன மாதிரிக்கு விறுவிறுப்பாக கொண்டுட்டு போக போகிறாங்க இந்த ரெண்டு கதாபாத்திரத்திலையும் வச்சு. அது மட்டும் இல்லாமல் சீனுவுக்கு வந்து எப்படியாவது மாயாவை பிரிச்சிடணும்னு சொல்லிட்டு பத்மா வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுக்காக தான் சாருவை வீட்டுக்குள்ளே வரவழைக்கிறாங்க. சாருவா வரக்கூடிய வித்யா வந்து மாயாவை எதிர்த்து எந்த மாதிரிக்கெல்லாம் வந்து இந்த கதாபாத்திரத்தை கொண்டுட்டு போக போகிறாங்க. மாயா சாரு இவங்க ரெண்டு பேருக்குள்ள இடையில சீனு மாட்டிக்கிட்டு என்னெல்லாம் வந்து அவங்க முழிச்சிட்டு இருக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வந்து பத்மா வந்து போட்டி போட வைக்க போகிறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருடைய கதாபாத்திரமும் இன்னும் சூப்பராக தான் போக போகுது. பத்மா நினச்ச மாதிரிக்கே சாருவை வந்து சீனுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, அவங்கள வந்து தோக்கடிக்கிறதுக்காக மாயா என்னெல்லாம் சூழ்ச்சியெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக தான் இருக்க போது. நம்மளும் வெயிட் பண்ணி.